செவிலியர் உறுதிமொழி, Nurses Pledge. எனது வாழ்நாள் முழுவதும் தூய்மையுடன் வாழ்வேன் என்றும் எனது தொழிலை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளுக்கும் இந்த சபைக்கும் முன்பாக நான் உறுதியளிக்கிறேன். தீங்கு விளைவிக்கும் மற்றும் ஆபத்தான கூறுகள் அல்லது பொருட்களில் இருந்து நான் விலகியே இருப்பேன். இதை அறிந்த நான் எந்த தீங்கு விளைவிக்கும் மருந்தையும் நானும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் அல்லது யாருக்கும் விநியோகிக்கவும் மாட்டேன். எனது தொழிலின் தரத்தை உயர்த்தவும் நிலைநிறுத்தவும் என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். எனது பணியின் போது எனது கவனத்திற்கு வரும் அனைத்து குடும்ப மற்றும் தனிப்பட்ட விஷயங்களின் ரகசியத்தையும் நான் பாதுகாப்பேன். மருத்துவரின் பணியில் முழுமையான அர்ப்பணிப்புடன் அவருக்கு உதவுவேன். மேலும் எனது பராமரிப்பில் உள்ள ஒவ்வொரு நோயாளிக்கும் சேவை செய்ய என்னை அர்ப்பணிப்பேன்.